உன்னை விட அழகிகள் இருக்காது எல்லாம் எனக்கு.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேல வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேல வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவேல வந்து பார்த்த மாதிரி ஒரு நியூவான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்படி வந்து உங்கள் பிக் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து வெயிட் பண்ண பார்த்தா alight motion application தான். ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கும். கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தா தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் நீங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ண தெரியாது நியூவாக இருக்கிறதுக்கு வந்து ஃபைண்ட் பண்ணி வந்து புக் மார்க் வந்து ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணிருப்பேன். Font link full and full நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜில் வந்து தந்திருப்பேன். டாப் டவுன் ஸ்க்ரோல் வந்து பண்ணுங்கள். ஃபாண்ட்டுக்கான லிங்க் நான் வந்து நம்பரில் வந்து ஃபாண்ட் லிங்க் டவுன்லோட் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஃபாண்ட் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் பண்ண ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான layer, round region, some background layer. அங்கே பார்த்தா பிக் ஒன் சொல்லிட்டு ஒரு 7 குரூப்புக்கான பிக்கு ஃபில் பண்ணுறதுக்கான லேயர் இருக்கும். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மூவ்லாம் செட் பண்ணிட்டேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே இமேஜுக்கான குரூப் லேயர் இருக்கும். இங்கே வந்து ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. லாஸ்ட்டாக மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகே, நம்ம பிக் வந்து எப்படி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணி சொன்னால எல்லா குரூப் லேயர்லுமே பிக்குக்கான குரூப் லேயர்லுமே லேயர் வந்து சூஸ் வந்து பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ள ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது. இப்போ அந்த லேயர் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் பார்த்தா ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஆயின் ப்ரோ சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் மாதிரி ஓப்பன் ஆகும். ஷீட்டில் பார்த்தா மீடியான்ற ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஓகே, இந்த ஃபோல்டர் தான் எனக்கு வந்து இமேஜ் இருக்குது. நான் இந்த ஃபோல்டர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ எந்த பிக் எடிட் பண்ண போகிறோம் ஆட் பண்ண போகலாம் அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு பார்த்தா ப்ளஸ் ஆகி மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோடனே சைடில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இது மாதிரி பேக் வந்துட்டு லாஸ்ட் வரை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ அந்த இமேஜுக்கான இந்த எங்கே இருக்குது பாருங்கள், அந்த லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோடனே இங்கே இது மாதிரி ஆப்ஷனில் வந்து ஓப்பன் ஆகும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டச் பண்ணுற மாதிரி இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பேண்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த எண்ட் வரையும் அது வந்து எக்ஸ்பேண்ட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இமேஜுக்கான லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி கீழே வந்து மூவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இல்லை இந்த சைடில் 3 லைன் இருக்குல்ல, இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப் டு டவுன் கூட நீங்கள் வந்து மூவ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே இருக்குது பாருங்கள், சைடில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் 3 லைன், அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மூவ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது மாதிரி செட் ஆகி முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் வந்து லேயர் சூஸ் பண்ணிவிட்டு ஓகே, லேயர் சூஸ் பண்ணி இங்கே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை மூவ் பண்ணி நீங்கள் பிக்கை வந்து எந்த சைடு மூவ் பண்ணணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜூம் பண்ணுறதோ இல்லை ஜூம் அவுட் வந்து பண்ணுறதோ உங்கள் சாய்ஸ். இமேஜ் நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. சென்டர் தர்ற மாதிரி செட் பண்ணிட்டு பேக் வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிக் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக இங்கே இருக்க 7 பிக்கு நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஃபைனலாக ரிசல்ட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே இருக்குது பாருங்க, உங்கள் 1 இங்கே ஒரு இமேஜில் இருக்கும், நெக்ஸ்ட் இங்கே ஒரு இமேஜில் இருக்கும், இங்கே ஒரு இமேஜில் இருக்கும். இந்த 3 இடத்துலையும் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்க. நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் லேயர் சூஸ் பண்ண போகிறீங்க. கீழே எடிட் குரூப்னு ஆப்ஷன் இருக்கும். லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் உள்ள ரேஜெண்ட் கார்டு லேயர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து சூஸ் வந்து பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் வந்து இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ண போகிறீங்க. லேயர் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்தீங்கன்னா உங்களுக்கான இமேஜுக்கான ரிசல்ட் வந்து ஃபைனலாக கரெக்டாக உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகே, இதே மாதிரி செட் பண்ணி எடிட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக போயிடுங்க. டைம் லைன் பார்த்தீங்கன்னா 12:08 அங்கே போய்ட்டு ப்ளஸ் ஆயின் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே லாஸ்ட்டில் ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரெஸ்ட் பண்ணுவாங்க 3 ஆட் சர்க்கிள் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இங்கே பார்த்தா ஷீட்டில் பார்த்தா ஃபிஃப்த்னா ஃபில் கம்பல்சரியாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீனாக செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட் எண்ட் வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டுக்கு இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்கு பாருங்கள். அந்த லேயர் கிளிக் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு கீழே பார்த்தா பேசன் சைடு பக்கத்தில் ஸ்மால் ஒரு ஏராக அதை கிளிக் பண்ணுங்கள். கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இதில் பார்த்தா நான் மிரர் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். கீழே எஃபெக்ட்டில் போய்ட்டு இங்கே பாருங்கள், லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு மிரர் வேணுன்னா வச்சுக்கோங்க, இல்லை வந்து ரிமூவ் கூட பண்ணிவிடுங்க. ஓகே, உங்களுக்கான எஃபெக்ட் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு ரேஜெண்ட்டுக்கான லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் கூட லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுட்டு இந்த எஃபெக்ட்கான லேயர் வந்து டிலீட் பண்ணிவிட்டு ரேஜெண்ட்டுக்கான கண்ணைக்கான வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் வந்து எல்லாமே ஒன்ஸ் வந்து செக் பண்ணிங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக எடிட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் பார்த்தா ஒரு செட்டிங் பக்கத்தில் யாரும் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் மாதிரி ஓப்பன் ஆகும். இல்லை பார்த்தீங்கன்னா வீடியோன்னு சொல்லிட்டு டாப் இருக்கும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் வந்து கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஃபுல்லாக வந்து லோட் ஆகி முடிஞ்சுன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு வீடியோ வந்து கன்வெர்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் சேவ் அண்ட் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பண்ணி டாடா பாய்.